காலை 10:30 மணி நிலவரப்படி மாநாட்டு திடலுக்குள் 50,000த்திற்கும் மேற்பட்ட தொண்டர்கள் வருகை தந்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. வெயில் கொளுத்தி வருவதால் மாநாட்டு திடலுக்குள் வராமல் தொண்டர்கள் நிழல்களை தேடி சென்றிருக்கிறார்கள். விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், மேலும் விவரங்களை சொல்லலாம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாட்டில் பங்கேற்பதற்காக லட்சக்கணக்கில் தொண்டர்கள் வருகை தர இருக்கின்றார்கள். இதுவரை 50,000 இருக்கைகளுக்கும் கூடுதலான இருக்கைகள் நிரம்பி இருக்கின்றன. மேலும் பல்வேறு நபர்கள் இருக்கைகளை கூடுதலாக எடுத்து வந்து தங்களுடைய தலைக்கு மேலே பிடித்து நிழலை ஏற்படுத்தி கொண்டு அமர்ந்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் கீழே விரிக்கப்பட்டிருந்த அந்த பச்சை நிற விரிப்புகளை பிரித்து எடுத்து தங்களுடைய தலைக்கு மேலே போட்டு ஒரு தார்ப்பாய் போல நிழலை ஏற்படுத்தி கொண்டு அமர்ந்திருக்கின்றார்கள். மதுரை வெயில் என்பது சொல்லி தெரிய வேண்டியதல்ல. மதுரை எப்பொழுதுமே வெயில் மிகுதியாக இருக்கக்கூடிய தமிழகத்தின் மாவட்டங்களில் ஒன்று. அதிலும் குறிப்பாக இந்த 500 ஏக்கர் என்பது கரிசல் காட்டு பூமி. அருப்புக்கோட்டை செல்லக்கூடிய சாலையில் அமர்ந்திருக்கின்றது. கரிசல் காட்டு பூமி என்று சொல்வார்கள். அந்த அளவு கரிசல் நிலம் கொண்ட பகுதிகள் எல்லாம் இங்கு அமைந்திருக்கின்றன. எனவே வெயிலினுடைய தாக்கம் தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன. வெயிலில் இருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக பலர் குடை எடுத்து வந்திருக்கின்றார்கள். குடை எடுத்து வராதவர்கள் நாற்காலிகளை ஏந்தி பிடித்து தற்பொழுது அமர்ந்திருக்கின்றார்கள். தொடர்ந்து மாநாட்டுக்கு வரக்கூடிய வாகனங்கள் பார்க்கிங் பகுதியிலே நிறுத்தப்பட்டு வருகின்றன. அவற்றையும் காவல்துறையினர் உள்ளிட்டவர்கள் மேற்பார்வையிட்டு வருகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் மாநாட்டுக்கு வரக்கூடிய வாகனங்களை ஒழுங்குபடுத்தக்கூடிய பணியிலே தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்களும் ஈடுபட்டிருக்கின்றார்கள். Vijay எப்பொழுது வேண்டுமானாலும் மாநாட்டினுடைய பக்கவாட்டு பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய தனக்கான அரங்கிற்கு வரக்கூடும் என்ற எதிர்பார்ப்போடு ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் அங்கு காத்து நிற்பதையும் நாம் பார்க்க முடிகின்றது. ஏனென்றால் இந்த மாநாட்டு திடலில் அமைந்திருக்கக்கூடிய பகுதியிலே கேரவான் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த கேரவானிலே விஜயினுடைய பெற்றோர் அமர்ந்திருக்கின்றார்கள். சந்திரசேகர் மற்றும் அவருடைய தாயார் அனைவரும் வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்கள் கேரவானில் அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் அருகிலேயே ஒரு குளிர் சாதன வசதி உள்ளிட்ட அனைத்து ஏற்பாடுகளுடன் அரங்கு ஒன்று தனியாக தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கென அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அரங்கிற்கு Vijay எப்பொழுது வேண்டுமானாலும் வரக்கூடும். எனவே இன்று பிற்பகலுக்குள் அவர் மாநாட்டினுடைய மேடை அருகே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த அரங்கிற்கு வருகை தந்து அடுத்தடுத்து நடைபெறக்கூடிய அந்த முன்னேற்பாட்டு பணிகளை பார்க்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மற்றொரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் கலை நிகழ்ச்சிகளை தொடங்குவதற்கான நேரத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் தொடர்ந்து வெயில் அதிகரித்துக் கொண்டிருந்தால், மக்களுடைய கூட்டம் அதிகரித்துக் கொண்டிருந்தால் உடனடியாக அந்த கலை நிகழ்ச்சிகளோடு மாநாட்டை தொடங்குவதற்கான ஏற்பாடுகளையும் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய நாளில் மழை வந்துவிடக் கூடாது என்பதற்காக நேற்றைய தினம் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் சிறப்பு யாகங்கள், பூஜைகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அதற்கேற்ப இன்று மழையினுடைய தாக்கம் சிறு அளவு கூட அங்கு இல்லை.
கருமேகங்கள் கொஞ்சமும் கிடையாது. தொடர்ந்து வெயில் தாக்கிய வண்ணமாக இருக்கின்றது. வெயிலில் நடந்தபடிதான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் அந்த சாலையில் அணிவகுத்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த மாநாட்டில் வெயில் போன்ற பாதிப்புகள் இருந்தாலும், குடிநீர் கிடைப்பதில் தட்டுப்பாடுகள் இருந்தாலும், மாநாட்டினுடைய மேடைக்கு முன்பாக அமர்ந்திருக்கக்கூடிய மாநாட்டினுடைய திடலை நோக்கி சாலைகளில் வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்கள் மிகுந்த உற்சாகத்தோடு இருக்கின்றார்கள். Vijay மீதான அந்த ஈர்ப்பின் காரணமாக ஒரு அரசியல் புரிதலோடு அவர்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்றிருப்பதை பார்க்க முடிகின்றது. பார்க்கின்றோம், சாலையினுடைய இரண்டு பக்கமும் பொது போக்குவரத்து முழுவதுமாக தடை செய்யப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட 5 முதல் 8 கிலோமீட்டர் தூரத்திற்கு பொது போக்குவரத்தை தடை செய்து மாற்று வழிகளிலே பேருந்துகளை இயக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே மதுரை மாநகரத்தினுடைய சுற்றுவட்டார சாலைகளில் எல்லாம் போக்குவரத்து நெரிசல் நிறைந்திருப்பதை பார்க்க முடிகின்றது. தவெக மாநாடு ஒரு பெரும் அதிர்வலையை மதுரை மண்ணில் ஏற்படுத்தி இருக்கின்றது என்று சொல்லக்கூடிய விதமாக மதுரை மாநகரம் தொடங்கி மதுரையினுடைய அருப்புக்கோட்டை சாலையில் இருக்கக்கூடிய அனைத்து கிராமங்களிலும் கிராம கடைகளிலும் ஏராளமான தவெக வாகனங்கள் நின்று அங்கிருக்கக்கூடிய கடைகளில் தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி செல்வதை பார்க்க முடிகின்றது. வழக்கமாகவே மதுரை மக்கள் இதுபோன்ற அரசியல் மாநாடு நடந்தால் கட்சி வேறுபாடு பார்க்காமல் ஒன்று கூடி அந்த மாநாட்டிலே பங்கேற்பார்கள். எனவேதான் மதுரையில் மாநாடு நடத்துவதற்கு எல்லா கட்சிகளும் ஆசைப்படும். அப்படி இருக்கும் பொழுது தென் தமிழகத்தில் மிக பெரிய அளவில் ரசிகர் பட்டாளத்தை கொண்டிருக்கக்கூடிய Vijay அவர்கள் தன்னுடைய மாநாட்டை மதுரையில் நடத்தும் பொழுது அந்த மாநாட்டில் எவ்வளவு பெரிய கூட்டம் கூடும் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். விக்கிரவாண்டியில் மாநாடு நடத்திய பொழுதே லட்சக்கணக்கில் தொண்டர்கள் குவிந்தார்கள். அந்த தொண்டர் கூட்டம் கலைந்து செல்லுவதற்கே கிட்டத்தட்ட 3 மணி நேரம் பிடித்தது இரவு நேரத்திலே. அன்று இரவு 8, 8:30 மணியை போன்று மாநாடு நிறைவடைந்தது. மாநாட்டினுடைய பெரும் கூட்டம் கலைந்து செல்வதற்கு நள்ளிரவு 2 மணி ஆகியிருந்தது. எனவே இன்று நடைபெறக்கூடிய இந்த மாநாட்டிலும் தேசிய நெடுஞ்சாலைகள் நிரம்பி காணப்படும் இன்று இரவு மாநாட்டு வாகனங்கள் புறப்பட்டு வெளியேறும் பொழுது என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே மாநாட்டுக்கு இவ்வளவு எதிர்பார்ப்புகளோடு வரக்கூடிய தொண்டர்களை, அதிலும் குறிப்பாக தனக்கென இருக்கக்கூடிய அந்த இளம் தொண்டர்களை உற்சாகப்படுத்தக்கூடிய விதமாக Vijay இன்று மேடையில் எவ்வாறு உரை நிகழ்த்த போகின்றார் என்பதுதான் மிக பெரும் எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. நேற்றைய தினம் 100 அடி உயரத்திலே கொடிக்கம்பம் அமைத்தார்கள். எதிர்பாராத வகையிலே அது ஒரு விபத்தில் சிக்கிக் கொண்டது. என்றாலும் தளர்வடையாமல் உடனடியாக மாற்று ஏற்பாடுகளை தமிழக வெற்றி கழகத்தினர் செய்துவிட்டார்கள். அதில் நிர்வாகிகளாக இருக்கக்கூடியவர்கள் அரசியல் களத்திற்கு புதிது என்றாலும் அவர்கள் சொல்லக்கூடிய தகவல் 32 ஆண்டுகளாக Vijay மக்கள் இயக்கம் என்ற பெயரிலே நாங்கள் பல்வேறு மக்கள் பணிகளை செய்திருக்கின்றோம். எனவே அரசியலுக்கு எங்களை புதியவர்களாக பார்க்காதீர்கள். ஏற்கனவே விக்கிரவாண்டியிலே ஒரு வெற்றிகரமான மாநாட்டை நடத்தி முடித்திருக்கின்றோம். எனவே இந்த மதுரை மாநாட்டையும் நாங்கள் Vijay அவர்களுக்காக வெற்றிகரமாக நடத்தி முடித்து கொடுப்போம் என்ற ஒரு கருத்தை தமிழக வெற்றி கழகத்தினுடைய முக்கிய நிர்வாகிகள் சொல்ல கேட்க முடிகின்றது. அவர்கள் கொஞ்சமும் உற்சாகம் குறையாமல் மாநாட்டினுடைய அந்த ஏற்பாட்டு பணிகளை கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மாநாட்டுக்கு வரக்கூடியவர்கள் மாவட்ட வாரியாக அழைத்து வரப்பட்டு அவர்களுக்கு தேவையான ஏற்பாடுகள் செய்து கொடுக்கப்படுகின்றன.
பல இடங்களில் வெயிலினுடைய தாக்கத்திலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக பச்சை நிற போர்வை போர்த்திய வகையில் பார்க்கக்கூடிய விதமாக கீழே இருக்கக்கூடிய விரிப்புகளை பிரித்து எடுத்து அங்கிருக்கக்கூடிய தவெக தொண்டர்கள் தலைக்கு மேலே போர்த்து அமர்ந்திருப்பதை பார்க்க முடிகின்றது. மற்றொரு பக்கம் அந்த பொட்டல் காட்டு வெளியெங்கும் வாகனங்கள் நிற்கக்கூடிய காட்சிகளை திரையில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். வாகனங்களால் நிரம்பி காணப்படுகின்றது. கிட்டத்தட்ட ஒரு 500 ஏக்கர் பரப்பளவு கொண்ட பூமி இது. அங்கு இருக்கக்கூடிய தனியார் நிலங்களை எல்லாம் வாங்கி சமப்படுத்தி மாநாட்டுக்கான ஏற்பாடுகளை வெற்றிகரமாக தமிழக வெற்றி கழகத்தினர் செய்து முடித்திருக்கின்றார்கள். மதுரையை சுற்றி பல்வேறு மாநில மாநாடு நடைபெற்றிருந்தாலும் பாரபத்தியில் மாநாடு நடைபெறுவது என்பது இதுதான் முதல் முறை. எனவே பாரபத்தியில் இந்த மாநாட்டை ஏற்பாடு செய்வதற்காக 500 ஏக்கர் பரப்பளவு கொண்ட அந்த பகுதியை சமப்படுத்தி மாநாட்டிற்கான அனைத்து பணிகளையும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாட்டு குழுவினர் செய்து முடித்திருக்கின்றார்கள். இன்னும் சற்று நேரத்தில் கூட விஜயினுடைய வரவு இருக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்போடு அங்கிருக்கக்கூடிய தொண்டர்களை நாம் பார்க்கின்றோம். ராம்பால் செல்லக்கூடிய பகுதியில் தான் ஏராளமாக அவர்கள் காத்திருக்கின்றார்கள். விஜயை நெருங்கி பார்க்க வேண்டும், விஜய்க்கு தங்களுடைய பரிசை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்போடு அவர்கள் இருக்கின்றார்கள். அதே நேரம் பெண் தொண்டர்களுக்கென தனியாக இடங்கள் ஒதுக்கப்பட்டிருந்தன. ஆனால் அந்த இடங்களையும் தற்பொழுது பெரும் கூட்டத்தின் காரணமாக அனைத்து தொண்டர்களும் ஆண் பெண் இருபாலர்களும் அமர்ந்திருப்பதையும் பார்க்க முடிகின்றது. அதே நேரம் குடிநீரை வழங்குவதற்கு தொடர்ந்து தவெக சார்பில் ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். டேங்குகள் மூலமாக தண்ணீரை நிரப்புவதற்கான பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. மற்றொரு பக்கம் பார்க்கிங் பகுதியிலே எந்த விதமான சிக்கலும் இல்லாமல் அனைத்து வாகனங்களும் பாதுகாப்பாக நிறுத்தப்படுவதை உறுதி செய்வதற்காக அங்கு ஒரு பக்கம் தவெக தொண்டர்கள் பணியில் இருக்கின்றார்கள். மேலும் மாநாட்டை சுற்றி இருக்கக்கூடிய அரங்குகளில் உணவுப் பொருட்கள் விற்கப்படுகின்றன. அந்த உணவுப் பொருட்களை வாங்கி குடிநீரை வாங்கி பருகி கொண்டிருக்கின்றார்கள். காலை முதலே பெரும் கூட்டம் கூடியிருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.